ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் ஃபைவை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சும்மா சுருக்கமாக பார்த்துடலாம். போன எபிசோடில் நம்ம ஹீரோ ஹீரோனியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து அவனுடைய புருஷங்கிட்ட விட்டு போக, அப்படியே ஹீரோனுடைய மாமியார் தான் இவனுடைய குழந்தை எல்லாரையுமே, அதாவது அவங்க அம்மா எல்லாரையுமே வந்து தீ வச்சு கொளுத்திருப்பா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அங்கே அவங்களுடைய மாமியாரை கொல்லலாம் அப்படின்னு போகும்போது அந்த இடத்துல ஹீரோயின் இருப்பா. அப்படியே அந்த எபிசோடை முடிச்சிருப்பாங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயும் அதிலிருந்து தான் தொடங்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே ஜென்ரல் வரான். ஜென்ரல் வந்த உடனே நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனிக்கிட்ட கேட்க, ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி சொல்ல, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் ஹியூ கேட்க, ஆமாம் நான் தான் வந்தேன், ஏன்னா நீ என்னுடைய மாமியாரை கொல்லணும் அப்படின்னு வந்திருப்ப, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த நேரத்தில் ஹியூ சொல்கிறான், நீ இது அவளை காப்பாற்றிடுவியா, என்கிட்ட இருந்து எவ்வளோ நாளைக்கு அவளை காப்பாற்றிடுவ, இவனை நான் கொல்ல மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காட்டு கற்று கத்த ஆரம்பிக்க, ஆமாம் நீ என்னை கொன்னாலும் சரி கொல்லனாலும் சரி நான் இங்கே செத்தாலும் சரி அவளுடைய மருமகளாக என்னுடைய கடமையை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நம்ம ஜென்ரல்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இங்கே பார் நான் ஏற்கனவே இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டி ஆகிட்டேன், இனிமே என்னை பொண்டாட்டி காதலி அப்படின்ற ஒரு வார்த்தையை என்கிட்ட விடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்ககிட்ட சொல்ல, இருந்தாலையும் ஜென்ரல் ஹுய் சொல்கிறான், இருந்தாலையும் இல்லை நான் செத்து இருந்தாதான் நீ அவனுக்கு பொண்டாட்டி, நான் தான் இன்னும் சாகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோயினியை விட்டுட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஜென்ரலும் கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்படியே ஹீரோயின் அதை பார்த்து என்னால் முடியல, இருந்தாலையும் நான் கண்டிப்பாக இதெல்லாம் சகிச்சுக்கிட்டே ஆகணும், உங்களுக்கு கொடுத்த சத்தியத்துக்காக சகிச்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க, அப்படியே கட் பண்ணால் இங்கே யார் காட்டுறாங்கன்னா அவங்க மாமியாரை காட்டுறாங்க. மாமியார் வந்து பேசிகிட்டு இருக்கா, யாருக்கிட்டனா க்ரோன் பிரின்ஸுக்கிட்ட. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, அவளை நான் வந்து அங்கே அனுப்பணும், அது மட்டும் இல்லாமல் அவள் திரும்பி வந்துட்டானா என்னுடைய ஃபேமிலி ட்ரீயில் சேர்த்துக்கணும் அப்படின்றத எதுக்காக ஒத்துக்கிட்டீங்க, இதுக்காகவா ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு இந்த நாட்டை ஆளணும், உனக்கு அந்த ஃபேமிலியோட சொத்துக்கள் எல்லாம் வேணும், அப்படி தானே கணக்கு போட்ட, அதனால நான் சொல்கிறத அமைதியாக கேள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுடைய க்ரோன் பிரின்ஸு அவளுடைய மாமியார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, சரிங்க பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் காட்டு பண்ணி அப்படியே கால் பண்ண, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ குசு குசுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அங்கேருந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம ஹீரோயினும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறா. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கா. எங்கே போயிட்டுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளுடைய மகனை கூட்டிக்கிட்டு இப்போ ஜூ ஃபேமிலியில் இணையத்துக்காக போயிருக்கா. அப்போ ஹீரோனிக்கிட்ட சொல்லியிருப்பா, அதாவது ஃபர்ஸ்ட் மாமியார், அதாவது ஜென்ரலோடைய அம்மா சொல்லியிருப்பா. அதை நினச்சி பார்க்குறா. அதாவது எப்படியாவது உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைய நீ காப்பாற்றியே ஆகணும், அதனால நீ ஜூயானை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ இப்போதாங்க நமக்கே தெரிய வருது அந்த குழந்தை நம்ம ஜென்ரலோட குழந்தை தான். இப்போ புரிஞ்சிச்சிங்களா? இதனால தான் இவ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இங்கே இருக்கா. இருந்தாலும் கடைசி வரையும் இப்போ வரைக்கும் அவளுடைய குழந்தை அப்படின்றது யாருக்குமே தெரியாது போல். அப்படியே கட் பண்ணி அங்கேருந்து காட்டுறாங்க. இப்போ சொல்லிடுறாங்க, இனிமே இந்த ஃபேமிலியில் ஒருத்தி, உன்னுடைய மகனும் இந்த ஃபேமிலியில் ஒருத்த, இதனால இந்த ஃபேமிலிக்கு எந்த ஒரு களங்கம் வராமல் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குல வழக்கத்தைப்படி அவளுக்கு ஒரு ஸ்க்ரோலையும் தர அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வெளியே ஜென்ரல் ஹுய் நின்றுட்டு இருக்கான். இருந்தாலையும் அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அவனுடைய கண் முன்னாடியே அவனுடைய மனைவி இன்னொரு ம இன்னொருத்தனுடைய மனைவியாக இருக்க அப்படியே கட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுடைய ராஜா கிட்ட வந்திருக்கான் நம்ம ஜென்ரல். இங்கே பாருங்க ராஜா, நான் உங்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கேன், இந்த நாட்டுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், என்னுடைய மனைவியை திரும்ப கொடுத்துருங்க, யானியோ கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்குறான். ஆனாலையும் நம்ம ராஜா இங்கே பார், எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், ஆனால் அதை மட்டும் நான் கொடுக்கவே முடியாது, ஏன்னா இப்போ அஃபிஷியலாக அவனுடைய பொண்டாட்டி அப்படின்னு கேட்க, இல்லை நான் நான் செத்துனதாக தானே அவனுக்கு பொண்டாட்டி ஆக முடியும், நான் தான் இன்னும் சாகலைல்ல, அப்போ அந்த டைவர்ஸ் பாப்பா பத்திரம் எதுவுமே வந்து உங்களுக்கு செல்லாது அப்படின்றத நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக காட்டு கத்துன்னு கத்தி அவர்கிட்ட மன்றாடுறான். ஆனால் இருந்தாலேயோ இங்கே பார், நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன், என்ன, உன்னுடைய மனைவி தான் ஆனரபிள் லேடி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த வார்த்தையை நீ நிறைவேற்றினியா? ஏன்னா இப்போ அவள் வந்து உன்னுடைய மனைவி கிடையாது, அவள் வேறொருத்தையோட மனைவி, அப்போ எப்படி அவளுக்கு போயிட்டு நீ அந்த கிரீடத்தை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸு பிரின்ஸுக்கு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ராஜா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, இல்லை நீங்கள் பேசுகிறது ஒன்றும் இல்லை, இந்த பட்டத்துக்காகவும் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் மட்டும் நான் வந்து இங்கே சேரலை, என்னுடைய நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஏழு வருஷத்துக்கு முன்னே நான் என் மனைவியையும் என் ஃபேமிலியையும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க, அந்த வாக்குலேருந்து இப்போ நீங்களே தவறி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ராஜாவை நாக்கு பிடிக்க மாதிரி கேட்க, ஆ இவன் கோவத்துலேயும் கேட்குறான், இவனை இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஜென்ரல் என்ன சொல்கிறான்னா, ப்ளீஸ் எனக்கு திரும்ப கொடுத்துருங்க, என்னுடைய மனைவியை திரும்ப கொடுத்துருங்க, திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க அவனுக்கு சவுக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறான்னா, இவன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தானா எண்பது நிமிஷத்துக்கு இவனை சவுக்கடி கொடுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹூயி மேலே பயங்கரமாக சவுக்கடி கொடுத்துட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரத்தம் ஒழியுது. இங்கே இருந்தாலையும் திரும்ப கொடுத்துருங்க மெஜஸ்டி, என்னுடைய மனைவியை திரும்ப வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ற வார்த்தை மட்டும்தான் அவனுக்குள்ளே இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே காட்டுறாங்க. அங்கேருந்து இந்த பக்கம் நம்ம ஹீரோயின், ஹீரோயினியோட மாமியார் அது மட்டும் இல்லாமல் அவள் கூட அவனுடைய கரண்ட் மன மணாளன் இவங்க மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுடைய மாமியார் கூட ஒருத்தி சுற்றிட்டு இருப்பா இல்லைங்களா, அம்மா அம்மா அம்மான்னு அவள் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி இவனுக்கு ஜென்ரலுக்கு பயங்கரமான அடி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாவுக்கு வர எதிர்த்து பேசியிருக்கானாம். அதாவது இந்த நாட்டிலேயே, அதாவது நம்ம நாட்டிலேயே வந்து அழகான பொண்ணுன்னு இவ இருக்கா பார்த்தியா, இவளுக்காக அவன் திரும்பவும் தன் மனைவியை கேட்டிருக்கான். இப்போ என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுற மாதிரியே பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவும் கவலையாக போயிடுது. இருந்தாலையும் அவன் தானே அஃபிஷியலாக முதல் கணவன், அதனால் இவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்க அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இங்கே பார்க்குறாங்க, என்ன நான் இப்படி குத்தி காட்டுற மாதிரி பேசுனது உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார்காரிக்கிட்ட கேட்க, நீயும் உன்னுடைய அப்பாவும் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாமியார் கேட்க இந்த பக்கம் அவள் ஓடி வந்துட்டுருக்கா. அதே போல் இங்கே டாக்டர்ஸ் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜென்ரலு இப்போ ரொம்பவும் அடிபட்டிருக்காரு, பயங்கரமான ஃபீவரு, ஜுரம், அவரால் இப்போ தாங்க முடியுமான்றதே தெரியல. இந்த நான் என்கிட்ட இருக்கக்கூடிய எஃபெக்டிவான மருந்து எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலோட பக்கத்தில் இருப்பான் இல்லைங்களா, அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டுருக்க அது எல்லாத்தையும் ஹீரோனி கேட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா நம்ம ஜென்ரல் இருக்கக்கூடிய அறைக்கு உள்ளே போக ஆரம்பிக்கிறான். அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் நம்ம ஹீரோயின் ஜென்ரலாக போய் பார்ப்பாளா, பார்த்து என்ன பண்ண போகிறா, இல்லை நம்ம ஹீரோயினியோட ரெண்டாவது புருஷன் ஜூயான்யூ வந்து போயிருக்கான், அவன் என்ன பண்ண போகிறான் அடுத்தடுத்த எபிசோடில் தான் தெரியும். அடுத்தடுத்த எபிசோட் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடியே நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதை பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டுட்டு அப்படியே என்ஜாய்ஃபுல்லாக மற்ற சீரீஸையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. பாய்.